பேசக்கூடிய கேட்கக்கூடிய விடயத்தில் வல்லவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கும் தெளிவையும் விளக்கத்தையும் நசீபாக்குவான. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, எந்த காலத்தை எமது உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்துக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்களோ, எந்த காலத்தை இந்த உம்மத்துடைய கடைசி காலம் என்று சொன்னார்களோ, இந்த உலகம் கடைசி மூச்சை விடக்கூடிய சந்தர்ப்பத்திலே இந்த மண்ணுக்கு மேலால் என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் என்பதாக நபி பெருமானார் முன்னறிவிப்பு செய்தார்களோ, அப்படியான எல்லா நிகழ்வுகளும் எல்லா நிகழ்ச்சிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு ஈமானுக்கு ஒரு சோதனையான ஒரு காலகட்டத்திலே நானும் நீங்களும் இந்த மண்ணுக்கு மேலால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உம்மத்துடைய ஒரு காலம் வரும், கடைசி காலம். எந்த அளவுக்கு இந்த மண்ணுக்கு மேலால் இஸ்லாத்தோடு முஸ்லீமா இந்த மண்ணுக்கு மேலால் வாழ்றது கஷ்டம் உண்டா, சிரமம் உண்டா என்ற உங்களோட புத்திக்கு படுறத போல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணத்தை சொன்னாங்க. உள்ளம் கையில நெருப்பு தணலை வச்சுட்டு நடமாடுறது எப்படி சாத்தியம் இல்லாத ஒரு விடயமோ, கஷ்டமான ஒரு காரியமோ, இதே போலதான் என்ற உம்மத்துல கடைசி காலம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே இந்த மண்ணுக்கு மேலால் இஸ்லாத்தோடு தீனோடு முஸ்லிமாக வாழ்றது சிரமமான காலம் உருவாகும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உம்மத்துடைய கடைசி காலம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே காலையில் முஸ்லீம்களாக இருப்பார்கள், மாலையை அடைவார்கள், இஸ்லாத்தை இழந்தும் காபிர்களாக மாறிவிடுவார்கள். மாலை பொழுதில் இந்த மண்ணுக்கு மேலால் முஸ்லீம்களாக நடமாடிக்கொண்டிருப்பார்கள். இரவு தூங்கி எழுந்து காலையை அடைவார்கள், இஸ்லாத்தை இழந்தும் காபிர்களாக மாறிவிடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. எபி இதீனஹு பி அரதின் மினத் துன்யா. இந்த உம்மத்துடைய அந்த கடைசி காலம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்தை முஸ்லீம்கள் அற்ப சொற்ப காரணங்களுக்காக வேண்டி, அற்ப சொற்ப விடயங்களுக்காக வேண்டி எபி இதீனஹு மார்க்கத்தை விற்கக்கூடிய சமூகம் உருவாகிடுவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்த ஒரு பயங்கரமான ஒரு காலகட்டத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், இந்த உம்மத்துடைய கடைசி காலம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில இந்த உம்மத்து பாவங்களை தேடி செல்ல வேண்டிய நிலைமை வராது, பாவங்கள் அவர்களை தேடி வரும்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்கடா, ஒரு மனிதனுடைய ஒரு மூக்கிலே ஒரு ஈயோ ஒரு கொசுவோ இருந்தால் எப்படி அதை சர்வ சாதாரணமாக விரட்டி விடுவானோ, இதே போல இந்த உம்மத்து அந்த காலகட்டத்திலே பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் செய்துவிட்டு ஒரு ஈய ஒரு கொசுவை விரட்டுறதை போல கணக்கெடுக்காம இருக்கக்கூடிய காலம் உருவாகும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இந்த உம்மத்துடைய கடைசி காலம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே விபச்சாரங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக மக்களுக்கு மத்தியிலே நடக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மக்கள் எல்லாம் அதிகமாக நடமாடக்கூடிய பாதைகளில் எல்லாம் மக்கள் விபச்சாரத்திலே ஈடுபட ஆரம்பித்து விடுவார்கள். அந்த கட்டத்திலே சில மனிதர்கள் அந்த பாதையை கடந்து செல்வார்கள். அவர்கள் சொல்லுவார்களாம், இந்த இடத்தில் நீங்கள் விபச்சாரத்தில் ஈடுபடாமல் ஒரு ஒதுக்கு புறமாக இருந்து விபச்சாரத்தில் ஈடுபடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை கடந்து செல்வார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, விபச்சாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லாமல் ஒரு ஒதுக்கு புறமாக விபச்சாரத்தில் ஈடுபட்டு கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சில மனிதர்கள் கடந்து போவார்கள் என்று சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த விபச்சாரத்தை ஒதுக்கு புறமாக செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார்களே, அவர்களுடைய அந்த காலத்துடைய ஈமானுடைய அளவு எந்த அளவுண்டா? எந்த சமூகத்தில எந்த உம்மத்தில அபூபக்கருக்கு எந்த ஈமான்ல அந்தஸ்தோ, உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஈமான்ல எந்த அந்தஸ்தோ, அந்த அந்தஸ்துள்ள மனிதர் தான் அந்த கடைசி காலம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில விபச்சாரத்தில் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லாமல் ஒரு ஒதுக்கு புறமாக விபச்சாரத்தில் ஈடுபடுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்வார் என்று சொன்ன ஒரு காலகட்டத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரிகளே, பெரியோர்களே, எப்படி எங்கட ஈமான, எங்கட தீன, எங்கட இஸ்லாத்தை நாங்க பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்யணுமோ, இதே போல அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, மத்த மக்களையும் தீனுடையவர்களாக, இஸ்லாத்தோடு வாழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய தொடர்போடு பள்ளியோடு தொடர்புள்ளவர்களாக மாத்துறது அது ஏந்த உங்களோட பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கு. அன்பான சகோதரிகளே, பெரியோர்களே, நாங்க எல்லாரும் இன்றைக்கு பெருமைப்படுறோம், ஹதரத் ரசூலுல்லாஹுடைய கடைசி உம்மத்தில் அல்லாஹ் எங்களை ஆக்கியிருக்கிறான் என்பதாக. அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு சுன்னத்து என்னென்றா, ஒரு வழிமுறை என்னென்றா, எந்த நேரத்திலும் இந்த உம்மத்தை பற்றிய கவலையோடே ரசூலுல்லாஹ் தன் வாழ்க்கையை கழித்தார். இந்த உம்மத்தில யாரும் நரகம் வைத்திடக்கூடாது, எல்லோரும் சொர்க்கத்துடைய சொந்தக்காரர்களாக மாற வேண்டும் என்று சொல்றதுல ரசூலுல்லாஹ் தந்த இன்பங்கள், தந்த ஆசைகள், சந்தோஷங்கள் அத்தனையும் இழந்தார்கள். இதனாலதான் அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லுகிறான், யா ரசூலல்லாஹ், ஃபலஅல்லக பாகியுன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம் இல்லம் யுமின். யா ரசூலல்லாஹ், நபியே நாயகமே, இந்த மக்கள் இஸ்லாத்தை எடுத்து வாழவில்லை, இஸ்லாத்தின் பக்கம் அவர்கள் வரவில்லை, முஸ்லீம்களாக மாறவில்லை என்பதற்காக வேண்டி நீங்கள் உங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள விரும்புறீங்களா யா ரசூலல்லாஹ்? நீங்கள் உண்ணாமல் பருகாமல் கஷ்டப்பட்டு நீங்கள் மரணிக்க விரும்புறீங்களா யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி படைச்ச அல்லாஹ் நபியை பார்த்து சொல்ற அளவுக்கு நபி அவங்க இந்த உம்மத்துடைய கவலையோடு அழிஞ்சான்.
ஒரு நாள் மஸ்ஜித் நபவியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரக்கணக்கான சஹாபாக்களுக்கு மார்க்கத்தை படித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உட்கார்ந்திருக்கிறார்கள். உட்கார்ந்திருந்த ரசூலுல்லாஹ் அவசரமாக எழுந்து நின்றார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கிறது. வெள்ளையான ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மேனி சிவக்க ஆரம்பிக்கிறது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு யூத மனிதனுடைய, ஒரு மாற்று மத மனிதனுடைய ஜனாசா கொண்டு போகப்படுகிறது, ஏன் யா ரசூலுல்லாஹ் உட்கார்ந்திருந்த நீங்க எழுந்தீர்கள், முகமெல்லாம் மாறியது, நடுங்க ஆரம்பித்து விட்டீர்கள்? சொன்னாங்க ரசூலுல்லாஹ், இந்த உம்மத்துடைய கவலையோட வாழ்ந்த நபி அவங்க, இந்த உம்மத்துல யாரும் நரகம் வைத்திடக் கூடாதுன்னு சொல்ற கவலையோட வாழ்ந்த ரசூலுல்லாஹ் அருமை சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, சொர்க்கத்தின் பக்கம், நரகத்தை விட்டும் சொர்க்கத்தின் பக்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே, இந்த மண்ணுக்கு மேலால் நான் நபியாக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே எந்த கண்ணுக்கு முன்னால நரகத்தின் பக்கம் ஒரு மனிதர் போறாரே என்ற கவலையோடு தான் நான் எழுந்தேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாற்றை நானும் நீங்களும் பிரட்டி பார்ப்போமா இருந்தா இந்த உம்மத்துடைய, இந்த சமூகத்துடைய கவலையோட எந்த அளவுக்கு நபி அவங்க வாழ்ந்தாங்கடா. சக்கராத்துடைய கட்டம், நபி அவங்க கடைசி மூச்சை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்துக்கு பிரியாவிடை கொடுக்கக்கூடிய கடைசி தருணம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தன்னை ஈர கொழுந்துன்னு சொன்ன பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா முன்னால் வருகிறார் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் தந்த முபாரக்கான பார்வையை வலது பக்கம் பார்க்கிறார்கள். வலது பக்கம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வருகிறார்கள். நபி அவர்கள் இடது பக்கம் பார்க்கிறார்கள். இடது பக்கம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் பார்வை முன்னோக்கி பார்க்கிறார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா விளங்கிக் கொண்டார்கள், ரசூலுல்லாஹ் என்ற முகத்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி பார்க்க மறுக்கிறார்கள். கேட்டாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ், ஒரு சிறு பிரயாணம் வீட்டை விட்டு வெளியேறி சென்றாலும் முதல் முதலாக எந்த வீட்டுக்கு வந்து எந்த கையை தானே முத்தம் கொடுப்பீங்க யா ரசூலல்லாஹ், கடைசி மூச்சு விடுகிறீர்கள், இந்த உலகத்துக்கே பிரியாவிடை கொடுக்கக்கூடிய கடைசி தருணம் யா ரசூலல்லாஹ், இந்த கட்டத்திலே எந்த முகத்தை பார்க்க விருப்பம் இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாத்திமா நீங்க சொல்றது உண்மைதான், இருந்தாலும் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய கடைசி தருணத்தில பாத்திமா உங்களோட முகத்தை பார்த்துட்டு எந்த மகள் எந்த ஈர கொழுந்து பாத்திமாவை விட்டுட்டு மவுத்தாகி போறேனே என்ற கவலையோட மவுத்தாகிறத விட பாத்திமா எந்த உம்மத்தை விட்டுட்டு நான் பிரிஞ்சு போறேனே, நபியே நாயகமே நீங்கள் இருக்கும் வரைக்கும் இந்த உம்மத்தை எல்லாம் அழிக்க மாட்டான் என்று அல்லாஹ் வாக்குறுதி தந்திருக்கிறானே, என்ற மௌத்துக்கு பின்னால இந்த சமூகத்துக்கு என்ன நடந்துரும் என்று பாத்திமா என்ற உம்மத்துடைய கவலையோட மௌத்தாகிறதுக்கு விரும்புகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை ஈர கொழுந்து பாத்திமாவை பார்த்து சொல்கிறார்.
அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ்வுடைய உயிரை கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். பெருவிரலில் இருந்து உயிர் கலட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த மவுத்துடைய சக்கராத்துடைய வருத்தத்தை தாங்க முடியல. சொன்னாங்க, அலா இன்னலில் மௌத்தி லசக்கராத், மக்களே அறிஞ்சு கொள்ளுங்க, சக்கராத்துடைய வேதனை ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கின்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்டாங்க, மலக்குல் மவுத், இந்த உலகத்தில் மௌத்தாகக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இந்த சக்கராத்துடைய கட்டம் இருக்கிறதா? சொன்னாங்க மலக்குல் மௌத் ரசூலுல்லாவை பார்த்து, யார் ரசூலல்லாஹ், ஏனைய மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்கராத்தை நாற்பது பகுதிகளாக பிரித்து அதில் வரக்கூடிய ஒரு பகுதி தான் உங்களுக்குரிய சக்கராத் என்று சொன்னதுதான் தாமதம். இந்த உம்மத்தை உயிருக்குயிராக நேசித்த ரசூலுல்லாஹ் சக்கராத்துடைய கட்டத்தில, அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, எங்க எல்லாருக்கும் தெரியும், சக்கராத்துடைய கட்டத்தில தாய் தாயாக விளங்க மாட்டாள், தந்தை பக்கத்தில் இருந்தாலும் விளங்க மாட்டார். உலகத்துடைய காட்சிகள் காட்டப்படக்கூடிய தருணம் கிடையாது. மறுமையுடைய காட்சிகள் காட்டக்கூடிய அந்த தருணத்தில் கூட இந்த உம்மத்துடைய கவலையோட வாழ்ந்த ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கடா, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து, இஸ்ராயில், நாம் சக்கராத்த நாற்பதா பிரிச்சு ஒரு பகுதியை நூறு ஆண்களுடைய சக்தி கொடுக்கப்பட்ட இந்த முஹம்மதுக்கு தாங்க முடியலண்டா. இந்த உம்மத்து பலகீனமானவர்கள், இந்த உம்மத்து பலகீனமானவர்கள், அவர்கள் நிச்சயம் இந்த சக்கராத்தை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இந்த உம்மத்து எல்லோருடைய சக்கராத்தையும் எனக்கு தாங்க இஸ்ராயில், இந்த உம்மத்து எல்லோருடைய சக்கராத்தையும் நான் அனுபவிக்கிறேன். இந்த உம்மத்தை சக்கராத்து இல்லாம மௌத்தாகிறதுக்கு உதவி செய்யுங்க என்பதா சக்கராத்தில் கூட கடைசி மூச்சில் கூட அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த உம்மத்தாகிய ஏந்த உங்களோட சக்கராத்தை கேட்டவர் தான் ஏந்த உங்களோட தலைவர். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, அதனை எங்களை உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ்வுடைய இந்த உம்மத்துடைய கவலை முடிஞ்சிட்டா? கிடையவே கிடையாது. நாளைய கயாமத்துடைய நாளையிலே சையதுனா ஆதம் தொடக்கம் கடைசி மனிதன் வரைக்கும் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே நிற்பாட்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே உடம்பில் எந்த ஆடைகளும் இருக்காது. தலைக்கு மேலால் மிகவும் அருகாமையில் அல்லாஹ் சூரியனை கொண்டு வந்து வைத்திருப்பான். ஒதுங்குவதற்கு எந்த இடமோ குடிப்பதற்கு எந்த நீரும் இல்லாத ஒரு கட்டம், எந்த நிழலும் இல்லாத ஒரு தருணம். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாயை கண்டு தந்தை விரண்டோடும் கட்டம், தந்தையை கண்டு மகன், கணவனை கண்டு மனைவி, மனைவியை கண்டு கணவன், சகோதரனை பார்த்து சகோதரி, எல்லோரும் விரண்டோடுற கட்டத்தில அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, உலகத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களும் பூமியை பார்த்தவர்களாக யா நப்சி யா நப்சி, யா அல்லாஹ், எனக்கு என்ன நடக்குமோ, எனக்கு என்ன நடக்குமோ, என்னை தூக்கி நரகத்தில் போட்டு விடுவா என்று உலகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும் பூமியை பார்த்தவர்கள் யா அல்லாஹ் என்ன பாதுகாத்திரு யா அல்லாஹ், என்ன பாதுகாத்திரு யா அல்லாஹ் என்று சொல்லி இருக்கக்கூடிய கட்டம்.
அல்லாம இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களுக்கும் அல்லாஹ்வுடைய வஹியை கொண்டு வந்த மலக்குமார்களுடைய தலைவராம் இஸ்ரா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே ஒரு மூலையிலே இருந்து கொண்டு மலையில் நனைந்த ஒரு பறவையை போல இறக்கைகளை அசைத்துக் கொண்டிருப்பார்களாம், நடுங்கிக் கொண்டிருப்பார்களாம் என்று என்னை தூக்கி அல்லாஹ் நரகத்தில் போட்டு விடுவான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த கட்டத்தில் கூட, அந்த இக்கட்டான கட்டத்தில் கூட இந்த உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ் உம்மத்தி உம்மத்தி யா அல்லாஹ், எந்த உம்மத்தி யா அல்லாஹ், எந்த சமூகம் யா அல்லாஹ், எந்த கூட்டம் யா அல்லாஹ், இவங்களை பாதுகாத்துருன்னு சொல்லி அந்த இக்கட்டான கட்டத்தில் கூட இந்த உம்மத்துடைய கவலையோடைய ரசூலுல்லாஹ், அதோட ரசூலுல்லாஹ்வுடைய கவலை முடிவடைந்ததா? அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, கேள்வி கணக்கெல்லாம் கேட்கப்பட்டதுக்கு பின்னால சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தின் பக்கம் செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே நரகத்துக்கு மேலால் ஒரு பாலம் போடப்பட்டிருக்கும், செராத்துல் முஸ்தகீம் பாலம். அந்த பாலத்தை கடந்தால் தான் சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். கிதாபுகளே வந்திருக்கிறது, பதினையாயிரம் வருடங்கள் ஒரு மனிதன் எங்கும் இருக்காமல் பிரயாணம் செய்தால் எவ்வளவு தொலை தூரம் செல்ல வேண்டும், அந்த அளவுக்கு தூரமானதாக இருக்கும். ஐயாயிரம் வருடங்கள் உயரத்தை நோக்கியதாக, ஐயாயிரம் வருடங்கள் சமதரையை நோக்கியதாக, ஐயாயிரம் வருடங்கள் பள்ளத்தை நோக்கித்தான் அந்த பாலத்தை பிரயாணம் செய்து கடக்க வேண்டும். நாங்க எல்லோரும் தெரிந்து வைத்திருப்போம், வாளை விட கூர்மையானதாக இருக்கும், முடியை விட மென்மையானதாக இருக்கும் நரகத்துக்கு மேலால் போடப்பட்டிருக்கக்கூடிய பாலம். அந்த பாலத்தை கடந்துதான் ஒட்டுமொத்த சொர்க்கவாசிகளும் சொர்க்கத்துக்கு போக வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த பாலத்தை முதல் முதலாக கடக்கிறது எங்களோட உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடந்ததுக்கு பின்னால ரசூலுல்லாஹ் பாலத்துக்கு முன்னால் அப்படியே சுஜூதுல விழுந்துட்டு துஆ செய்வாங்களாம், யா அல்லாஹ் லா அஸ்அலு அன்னி வலா ஃபாத்திமத பின்தி. யா அல்லாஹ், இந்த இக்கட்டான இந்த கட்டத்திலே என்ன பத்தி நான் கேட்கல யா அல்லாஹ், எந்த ஈர கொழுந்து பாத்திமாவை பத்தி நான் கேட்கல யா அல்லாஹ். அல்லாஹும்ம சல்லிம் உம்மதி சல்லிம் உம்மதி. யா அல்லாஹ், இந்த உம்மத்து இந்த பாலத்தை கடக்கிறதுக்கு காத்துட்டு கொண்டிருக்கிறாங்க யா அல்லாஹ். இந்த உம்மத்தை இந்த உம்மத்தை இந்த பாலத்துக்குள்ள விழ செஞ்சிடாதே யா அல்லாஹ், நரகத்தின் சொந்தக்காரராக ஆக்கிடாதே யா அல்லாஹ்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலத்துக்கு முன்னால இருந்து கூட துஆ செய்வாங்க என்பதாக கிதாபுகளிலே வந்திருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தாகிய நாங்க இன்றைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ பேர்கள் கலிமா சொன்னவர்கள், இஸ்லாமிய தாயுடைய வயிற்றில் பிறந்தவர்கள், muslim என்ற பேரோடு வாழக்கூடியவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, எந்த தொழுகைய எந்த தொழுகை அல்லாஹ் ஏந்த உங்களோட உலகத்துடைய நிம்மதிக்காக வேண்டி, சந்தோஷத்துக்காக வேண்டி, மனதுடைய ஆறுதலுக்காக வேண்டி தந்திருக்கிறானோ, அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர், இந்த தொழுகையை கணக்கெடுக்காதவர்களாக இன்றைக்கு மாற்று மதத்தவர்கள் வாழ்றத போல வாழ்ந்துட்டு இன்றைக்கு எத்தனையோ பேர்கள் கபரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள், நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, கடைசியாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன், நரகம் இருக்கிறது, அது பயங்கரமானது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியுடைய சாச்சா அபூ தாலிபுடைய சக்கராத்துடைய கட்டத்திலே இருக்கிறார்கள். அபூ தாலிப் சக்கராத்துடைய கட்டத்தில் இருக்கிறார்கள். நபி அவர்களுக்கு எட்டு வயதிலிருந்து ஐம்பத்தி இரண்டு வயது வரைக்கும் நபி அவர்களை பராமரித்த அபூ தாலிப் சக்கராத்துடைய கட்டத்திலே இருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, நபி அவர்கள் வந்து சொன்னாங்க, சாச்சா நீங்க கலிமாவை சொல்லுங்க. சாச்சா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, உடனே மரணிக்கிறார்கள். ரசூலுல்லாவுக்கு கவலை. அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, ரசூலுல்லாஹ் தந்த முபாரக்கான உமிழ்நீரை முழுக்க தடவுகிறார்கள். கால் பாதத்தை தடவக்கூடிய சந்தர்ப்பம் வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே மலக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்து சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே நாயகமே, இந்த மண்ணுக்கு மேலால அல்லாஹ் யாரை நாடுறான் அவங்களுக்கு தான் இஸ்லாத்துடைய பாக்கியத்தை கொடுக்கிறான். நீங்க விரும்புற யாருக்கும் இஸ்லாத்துடைய பாக்கியத்தை கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனம் இறங்கியிருக்கின்ற சொல்லத்தோட ரசூலுல்லாஹ் நிப்பாட்டி கொள்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு கனவுல வருகிறது, நாளைய கியாமத்துடைய நாளையில நரகவாசிகளுடைய தண்டனையிலே ஆக குறைஞ்ச தண்டனை யாருக்குண்டா? யா ரசூலுல்லாஹ், உங்களோட சாச்சா தீனுக்கு உதவியா இருந்தார், அந்த சாச்சாவுக்கு தான் ஆக குறைஞ்ச தண்டனை சொன்ன நேரத்துல ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த உம்மத்துடைய கவலையோட வாழ்ந்த ரசூலுல்லாஹ் தந்த சாச்சா நரகத்துல இருக்கான்னு சொல்ல எவ்வளவு கவலைப்பட்டிருப்பாங்க. கவலையோட கேட்டாங்க, என்ற சாச்சாக்கு நாளைய கியாமத்துடைய நாளை என்ன குறைஞ்ச தண்டனை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அல்லாஹ் அறிவிச்சான், நாளைய கியாமத்துடைய நாளையில நரகத்திலே ஆக குறைஞ்ச தண்டனை கூட சாச்சாக்கு என்ன தண்டனைடா, நரக நெருப்பால செய்யப்பட்ட இரண்டு செருப்புக்களை கூட சாச்சாட கால் பாதத்தில் அணிவிக்கப்படும். அணிவிச்ச மறு கணமே மறு வினாடி உங்களோட சாச்சாட மூளை உருகி காலால் கொட்டும் என்பதாக சொல்லப்பட்டது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, நரகத்தில குறைஞ்ச தண்டனை பெற அபூ தாலிபுக்கு இந்த நிலைமண்டா. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனும் ஹதீஸும் அல்லாஹ்வும் தடுத்து எவ்வளவு பெரிய பெரிய பாவங்களோட தொழுகையை கணக்கெடுக்காதவர்களாக, பள்ளியுடைய மகத்துவம் கூட உள்ளத்துல இல்லாதவர்களாக, ஏனோ தான் ஒன்று மாற்று மதத்தவர்கள் வாழ்றத போல வாழ்ந்துட்டு எத்தனையோ பேர் கபரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, இதற்கு பின்னால எந்த நபிமார்கள் வரப்போறல்ல, எந்த சஹாபாக்கள் வரப்போறல்ல. நபியுடைய உம்மத்தா எங்கள் மீது ஒவ்வொருத்தர் மீது இது கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கு. நாங்க தொழுறதை போல அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, மற்ற மக்களையும் தொழுகையாளிகளாக மாற்றணும்.
இன்றைக்கு நானும் நீங்களும் தொழுறத போல எங்கட தொழுகையில மாத்திரம் சுருக்கிக் கொள்வோம்டா. இந்த வாலிபர்களுக்கும் இந்த சிறுவர்களுக்கும் இவர்களுக்கு நாங்க கலிமாவை இந்த இஸ்லாத்தை இந்த தொழுகையை பற்றி படித்து கொடுக்கலண்டா. அன்பான சகோதரர்கள் பெரியவர், இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு இருபது முப்பது வருடத்துக்குள்ளால இதில் இருக்கிற ஏராளமான பேர் நாங்க கபருடைய வாழ்க்கைக்கு பேத்துருவோம். ஆனா இதுக்கு பின்னால இன்னும் ஒரு இருபது முப்பது வருடத்துக்கு பின்னால இந்த பள்ளி வாயில்களை பொறுப்பவர்கள் பொறுப்பெடுப்பவர்கள், இந்த பாடசாலைகளை பொறுப்பெடுப்பவர்கள், எங்களுடைய கடை நிறுவனங்களை நடாத்துபவர்கள், இந்த ஊருடைய தலைவர்களாக வர இருக்கின்றவர்கள் இந்த வாலிபர்கள், இந்த சிறுவர்கள். அன்பாத சகோதரர்களை பெரியவர்களே, இவங்கள்ட்ட நாங்க மார்க்கத்தை எடுத்து சொல்லலண்டா, நாங்க மட்டும் வாழ்றத போல வாழ்ந்துட்டு பேய்த்துருவோம்டா. இவங்க போதைக்கு பின்னால பாவத்துக்கு பின்னால பேய்த்துருவாங்கடா. இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு பின்னால எங்களுடைய பள்ளி வாயில்களை, எங்களுடைய பாடசாலைகளை, எங்களுடைய நிறுவனங்களை பொறுப்பெடுப்பவர்கள் போதைக்கு அடிமையாகியவர்கள், அடிமையாகியவர்கள், விற்பனை செய்யக்கூடியவர்கள் பொறுப்பெடுப்பார்கள். இஸ்லாமிய சமூகத்துடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறிவிடும். எனவே அன்பான சகோதரர்களே பெரியோர்களே, அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஒரு கொஞ்ச கால அவகாசத்தை தந்திருக்கிறான், ஒரு கொஞ்ச கால அவகாசத்தை தந்திருக்கிறான். ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளத்திலே கை வைத்து சிந்தித்து பார்ப்போம். அந்த அளவத்துக்குற பிரதேச மக்கள், அந்த துருக்கியிலே வாழ்ந்த மக்கள், அன்பான சகோதரர்களே பெரியோர்களே, எங்க நாட்டிலே நடம்பெற்ற இடம்பெற்ற பிரதேச மக்கள் அன்றாவ தூங்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அவங்க கனவில் கூட நினைச்சிருப்பாங்களா, இன்றைக்கு ராவு நாங்க வீட்டில தூங்கி கொண்டிருக்கிறோமே, இரவு பன்னெண்டு மணி அடையக்கூடிய சந்தர்ப்பத்துல, ஒரு மணி அடையக்கூடிய சந்தர்ப்பத்துல எந்த வீட்டுடைய கூரை என்ற கபராக மாறிடும், எந்த கட்டில் என்ற கபரா மாறிடும், நான் போத்திட்டு தூங்குற என்ற போர்வை என்ற கபந்துணியா மாறிடும் சொல்லி அவங்க கனவில் கூட நினைச்சிருப்பாங்களா? அன்பார்ந்த சகோதரர்களே பெரியோர்களே, இதுதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்கள் பெரியோர்கள், ரப்பின் பக்கம் மீளுவோம், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவோம். நிச்சயம் சத்தியம் அல்லாஹ் என்ற உங்களோட பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே பெரியோர்களே, நாங்களும் எங்களோட வாழ்க்கையில் அமல் செய்யறத போல மற்ற மக்களையும் அமல் இபாதத்தின் பக்கம் அழைக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் தயாராகுமா இன்ஷா அல்லாஹ்.